Jingle all the way to V G P Marine Kingdom's Holiday Splash, December twenty-second to January first. Dive into joy with five daily shows from eleven A M to five P M.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். எங்கே ஒரு நூலகம் திறக்கப்படுகிறதோ அங்கே ஒரு சிறைச்சாலை மூடப்படுகிறது. கல்வியின் மூலமாக, அறிவின் மூலமாக நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி வளரணும் அப்படின்னு ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி பாடம் எடுத்து கொண்டிருந்தார் ஒரு முக்கியமான பேராசிரியர். அவருக்கு தாங்க இன்றைக்கு மூன்றாண்டு சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குங்க. அவரே தாங்க அமைச்சர் திரு பொன்முடி. அமைச்சர்னு சொல்லக்கூடாது, ஏன்னா அவருடைய இலாக்கா இப்போ வந்துட்டு இலாக்கா வந்துட்டு எடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவருக்கு வந்து தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறதால. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் அமைச்சர் திரு ராஜகண்ணப்பனுக்கு இவருடைய உயர்கல்வித்துறை கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி இவர் வந்துட்டு செலக்ட் ஆனாரு, யாரெல்லாம் இந்த ரேஸ்ல இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி எப்படி பொன்முடி இந்த வழக்கில் சிக்கினார், அதாவது குற்றவாளின்னு எப்படி நிரூபிக்கப்பட்டார், இதுல முக்கியமா முன்னாள் அமைச்சரான திரு சி வி சண்முகம் அவருடைய ரோல் இதுல முக்கியமாக இருந்தது அப்படின்லாம் தகவல்கள் வருது. சோ பொன்முடி எங்கே கோட்டை விட்டார், இதை ஒட்டி என்னென்னலாம் அரசியல் ரீதியாக லாப நட்ட கணக்குகள் போடப்படுகிறது, மக்களவை தேர்தலில் இது எந்த வகையில எதிரொலிக்கும், இப்படியாக பொன்முடி அவரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்தமான அந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மூன்றாண்டு சிறை தண்டனை, முகம் வாடிய பொன்முடி, கண்ணீர் விட்ட மனைவி, முன்னாள் கருப்பு சட்டைக்காரருக்கு கருப்பு தினமான டிசம்பர் டுவெண்ட்டி ஒன் டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி இன்றைக்கு திரு பொன்முடி மற்றும் அவங்களுடைய இணையர் திருமதி விசாலாட்சி பொன்முடி ரெண்டு பேருக்கும் ஒரு கருப்பு தினமாக மாறி இருக்கு அப்படின்னு சொன்னா மிகை கிடையாதுங்க. ஏன்னா அவங்களுக்கு எதிராக வந்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு தான். என்ன தீர்ப்பு, என்ன சொன்னாங்க அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி குட்டி பிளாஷ்பேக். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அப்ப திமுக ஆட்சி காலத்துல அப்ப அமைச்சராக இருந்த பொழுது திரு பொன்முடியும் அவங்களுடைய இணையரும் அதாவது வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்கள் சேர்த்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் one point seven five crores வந்துட்டு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாங்க அப்படின்னு வழக்கு தொடுக்கப்பட்டது. அது நடந்துட்டு இருந்தது, விசாரணை நடந்தது. அட்லாஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்துட்டு அவங்க மேல அந்த குற்றம் வந்துட்டு நிரூபிக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விடுதலை செய்யப்படுறாங்க. அதே நேரத்துல சிறப்பு நீதிமன்றம் விடுதலை செய்கிறது. அதே நேரத்துல ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல லஞ்ச ஒழிப்புத்துறையினர் மேல்முறையீடு போறாங்க. தொடர்ந்து அந்த விசாரணை நடந்துட்டு இருந்தது. இதுல தான் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி அந்த முக்கியமான தீர்ப்பையும் கொடுத்திருந்தாரு மதிப்புமிகு நீதிபதியான உயர்திரு ஜெயச்சந்திரன் அவர்கள். அதாவது இதற்கு முன்னாடி விடுதலை செய்ததை ரத்து செய்து தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. தற்போது இன்றைக்கு டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி ரெண்டு பேருக்குமே மூன்றாண்டு சிறை தண்டனை மற்றும் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் விதிச்சு என்ன தண்டனை அப்படின்னு அந்த முக்கியமான தீர்ப்பையும் கொடுத்தாரு மதிப்புமிகு நீதிபதி. அதே நேரத்துல மேல்முறையீடு செய்வதற்காக முப்பது நாட்கள் வந்துட்டு கால அவகாசமும் கொடுத்திருக்காங்க. அதுவரை இந்த வந்து தண்டனை வந்துட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குங்க, அதாவது இந்த சிறை தண்டனையை. ஆனாலும் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளார சரணடைந்து விட வேண்டும். அப்படி சரணடையலைன்னா கீழமை நீதிமன்றம் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு கூடுதல் தகவல்களும் வந்திருக்குங்க. அதே நேரத்துல இந்த தீர்ப்பு வர நேரத்துல முகம் வாடி போய் தான் பொன்முடி இருந்தாரு. அவங்களுடைய இணையரோ கண் கலங்கிட்டாங்க, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. இதை ஒட்டி தான் அவருக்காக வாதாடிய மூத்த வழக்கறிஞரான திரு என் ஆர் இளங்கோ, இது முழுக்க முழுக்க பழிவாங்கும் ஒரு நடவடிக்கை போலத்தாங்க இருக்கு. பொன்முடி அவர்களுடைய வருமானத்துக்கும் அவங்களுடைய மனைவியுடைய வருமானத்துக்கும் எந்த விதமான தொடர்பு கிடையாது. வெறும் நாலு லட்சம் மட்டுமே வருமானத்துக்கு அதிகமாக வச்சிருந்ததால தான் வழக்கே தாக்கல் செய்யப்பட்டது. விசாலாட்சி பொன்முடி நடத்தி வந்த நிறுவனங்கள் லாபகரமா இயங்கல, ஐடி தாக்கல் தான் சரியாக செய்யவில்லை அப்படிங்கிற அடிப்படையில தான் நீதிபதி வந்துட்டு தீர்ப்பளிச்சிருக்காரு. அதனால பொன்முடி அவர்களுக்கு அளிக்கப்பட்ட இந்த தண்டனைக்கு எதிராக நாங்க உச்ச நீதிமன்றம் போயிட்டு அவருக்கு நிச்சயம் விடுதலை பெற்று தருவோம் அப்படின்னு அழுத்தமாகவே பதிவு செஞ்சிருக்காரு திரு என் ஆர் இளங்கோ. அதே நேரத்துல நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் அப்பழுக்கற்றவர், சந்தேகங்களுக்கு அப்பாற்பட்டவர். ஆனா அதிமுக ஆட்சியில சட்டத்துறை செயலாளராக அவர் இருந்திருக்காரு. இதுவே எங்களுக்கு வந்து நேத்திக்கு தாங்க தெரிய வந்தது. பொன்முடி வழக்குல சொத்துக்களை முடக்கக்கூடிய அந்த கோப்புகளை வந்துட்டு அவர் கையாண்டிருக்காரு. அதனாலதான் முடிவெடுப்பதுல ஒரு பாகுபாடு இருக்கும். இதை நாங்க நீதிபதி கிட்ட எடுத்து சொன்னோம். ஆனா நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தா கூட நான் வழக்குல இருந்து விலகி இருக்க மாட்டேன் அப்படின்னு அவர் பதில் கொடுத்திருக்காரு. சோ இது முழுக்க முழுக்க சட்டம் சார்ந்த பிரச்சனை. இவை எல்லாவற்றையும் நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் முறையிடுவோம் அப்படின்னு இந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் பதிவு செஞ்சிருக்காரு என் ஆர் இளங்கோ. பேராசிரியர், அமைச்சர், குற்றவாளி பொன்முடி வீழ்ந்த பயணம். திரு பொன்முடி இன்றைக்கு சிறை தண்டனை பெற்ற ஒரு குற்றவாளிங்க. ஆனா இதற்கு முன்பாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பின்னோக்கி போனோம்னா அவருடைய பெற்றோர்கள் போலவே அவங்க வந்துட்டு பள்ளி ஆசிரியர்கள், அவங்கள போலவே இவரும் படிப்புல ரொம்ப கெட்டிக்காரராக இருந்தாரு. எப்படின்னா படிக்காததே எதுவும் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு எம்ஏ வரலாறு, எம்ஏ பொது நிர்வாகம், எம்ஏ சமூக அரசியல், எம்ஏ சமூக அறிவியல், பிஜிஎல் உள்ளிட்ட பல்வேறு மாஸ்டர் டிகிரிஸை வந்துட்டு படிச்சாரு. அது மட்டும் இல்லாம பிஹெச்டி பட்டமும் பெற்ற ஒருத்தராக இருந்தாரு. அவங்களுடைய பெற்றோர்கள் போலவே இவரும் பிற்பாடு பார்த்தோம்னா இந்த அளவுக்கு படிச்சிருக்கிறதாலேயே கல்லூரி பேராசிரியராகவும் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை வந்துட்டு அவர் தொடங்குறாருங்க. திராவிட சித்தாந்தங்கள்ல ஊறி போனவர். அவருடைய மேடைகள், அவருடைய ஸ்பீச் எல்லாம் பார்த்தோம்னா அந்த ஆழமான திராவிட வரலாறு, பகுத்தறிவு சார்ந்த கருத்துக்களை அவர் அடுக்கி வைக்கிறது, அப்படியே அந்த பிரசங்கம் பார்த்தோம்னா எதிரில் இருக்கவங்கள அப்படியே இந்த பக்கம் இந்த கொள்கையின் பக்கம் கொண்டு வந்துடும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமானதாக இருக்கும் அப்படிங்கிறாங்க திமுகவினர். இதெல்லாம் பார்த்து தான் மறைந்த முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் திரு மு கருணாநிதி அவர்களுடைய குட் புக்லையும் பொன்முடி அவர் வந்து இடம் பிடிச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சீட் பெற்று அவர் வந்து விழுப்புரத்துல அமோகமாக வந்துட்டு அவர் வெற்றியும் பெறுகிறார். குறிப்பா வந்து இந்த திராவிட கொள்கையில ஈடுபாடா இருந்ததாலேயே அவரு பேராசிரியர் பணியும் ராஜினாமா பண்ணிட்டு திமுகவில் இணைகிறாரு, அரசியல் வாழ்க்கையில தொடங்குறாரு. இதுல முன்னாடி பார்த்தோம்னா அவர் ஒரு முந்தைய திகாக்காரர் அப்படின்னு வந்துட்டு இந்த கொள்கையெல்லாம் வச்சு பலரும் சொல்றாங்க. சரி, அதுக்கப்புறம் தொண்ணூத்தி ஒண்ணுல தோல்வியை சந்திக்கிறாரு. பிற்பாடு தொண்ணூத்தி ஆறுல வெற்றி பெற்று போக்குவரத்து துறை அமைச்சராகிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல விழுப்புரத்துல வெற்றி பெறுகிறார். ரெண்டாயிரத்தி ஆறு திமுக ஆட்சி வந்தப்பதான் கனிம வளத்துறை மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் அவரு பதவி பெறுகிறாருங்க. ரெண்டுமே ஒரு மிக முக்கியமான ஒரு துறைகள். இந்த அளவுக்கு சூப்பரா இருக்காரு அப்படிங்கிறதாலேயே அவருக்கு வந்துட்டு அந்த துறை ஒதுக்கப்படுது. பொன்முடி அவரை பொறுத்த வரைக்கும் டாப் லெவல்ல இருக்கக்கூடிய லீடர்ஸோடைய குட் புக்ல டக்குன்னு அவரு இடம் பிடிச்சிருவாரு. இது அவருடைய சக்சஸ். எப்படி கலைஞர் அவருக்கு வந்து பேராசிரியர் திரு க அன்பழகன் எப்படி ஒரு வலதுகரம் போல எல்லாமுமாக இருந்தாரோ அதே போலதான் ஆளின் ஆளாக இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருக்கு ஒரு முக்கியமான ஒரு தளபதி போல பொன்முடி இருந்தாருங்க. இப்ப இந்த ஆட்சி வரப்பெல்லாம் பார்த்தோம்னா அவரு அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய குட் புக்லயும் இடம் பிடிச்ச ஒருத்தராகத்தான் அவரு மாறி இருந்தாரு. டாப் லெவல்ல இருக்கவங்களோட ரொம்ப நெருக்கமா கனெக்ட் ஆயிடுவாரு. அதே நேரத்துல அவருக்கு என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்த கட்ட நிர்வாகிகள்லாம் இருக்காங்க இல்லையா, குறிப்பாக அடிமட்ட தொண்டர்கள், உடன்பிறப்புகள், அவங்க கிட்ட பெருசாக அவர் பேச்சு கொடுக்க மாட்டாரு. எளிதில் அணுக முடியாத ஒருத்தராகவும் இருந்தாரு. அதனால தான் சீனியர்கள் வகையில கொஞ்சம் வந்துட்டு அவருடைய சிறை தண்டனை அப்செட்டை கொடுத்துருக்குன்னா, இன்னொரு பக்கம் வெளியில பெயரை சொல்லாம உள்ளுக்குள்ளார நிர்வாகிகள் பலரும் அப்பாடா ரூட்டு கிளியரு அப்படின்னு இந்த நேரத்திலும் மகிழ்ச்சியோடு இருக்காங்க அப்படின்னு இந்த இன் அண்ட் அவுட் எல்லாவற்றையுமே நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த திமுகவுடைய சில உடன்பிறப்புகள். பொன்முடிக்கு மூன்றாண்டு சிறை தண்டனை, ஸ்கெட்ச் போட்டு சிக்க வைத்த சி வி சண்முகம். பொன்முடி எப்படி இந்த வழக்குல லாக் ஆனாரு, ஏன் அவரால் தப்பிக்க முடியல அப்படிங்கிற கேள்விகள் எல்லா பக்கமும் வட்டம் அடிச்சிட்டு இருக்குங்க. அதற்கு வரக்கூடிய பதில் அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லோரையும் விட பொன்முடி அவர்கள் அப்போதைய அதிமுக ஆட்சியால, இன்னும் சொல்ல போனா மறைந்த முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய அந்த டார்கெட் லிஸ்ட், ஹிட் லிஸ்ட்ல முதன்மையானவராகவும் அவர் இருந்தாரு. ஏன் அப்படின்னா அவரு திமுகவுடைய டாப் லெவல் லீடர்ஸோடைய முக்கியமான விசுவாசியாக பொன்முடி இருந்ததால அவங்களுக்கு ஈக்குவலாக அதிமுகவை இன்னும் சொல்ல போனா ஜெயலலிதா அவர்களை கடுமையாக அட்டாக் செஞ்சு பல முறை பேசியிருக்காரு. வாய்தா ராணி அப்படின்லாம் அவர் வந்துட்டு அவங்கள அழைச்சிருந்திருக்காரு. இது எல்லாமே ஜெயலலிதா அவர்களை ரொம்பவே சீண்டி பார்க்கிறதா இருந்தது. அதனால தான் இந்த வருமானத்துக்கு அதிகமாக ஒன்னு புள்ளி ஏழு அஞ்சு கோடி ரூபாய் சொத்து சேர்த்துட்டார் அப்படிங்கிற இந்த வழக்கை கூடுதல் ஆர்வத்தோடு அதிமுக அப்ப அணுகுனதுங்க. அதுக்கப்புறம் இந்த வழக்கு தான் ஊழல் தடுப்பு சட்டம் அதன்படி வந்துட்டு நடந்துகிட்டு இருந்தது. அதுல பொன்முடி அவரு விடுதலையும் செய்யப்பட்டார். ஆனாலும் கூட இந்த வழக்குல இருந்து அவ்வளவு சீக்கிரத்துல அவர் தப்பிச்சிடக்கூடாது அப்படின்னு அதற்கு பிற்பாடும் கூடுதலாக மெனக்கெட்டு ஸ்கெட்சு போட்டு அவரை சிக்க வைத்தது யார் அப்படின்னா அப்போதைய சட்டத்துறை அமைச்சராக இருந்த அவருடைய மாவட்டத்தை சார்ந்த முன்னாள் அமைச்சரான திரு சி வி சண்முகம். இந்த வழக்குல இருக்கக்கூடிய முக்கியமான ஆவணங்கள் பலவற்றையுமே வந்துட்டு அவரே வாண்டடாக களத்துல இறங்கி சேகரிச்சாரு. பொன்முடிக்கு எதிரான பல்வேறு ஆதாரங்களை வந்துட்டு திரட்டினாரு. சாட்சியங்கள் மற்றும் எங்கெங்கெல்லாம் பொன்முடி வந்துட்டு சிக்கலை சந்திப்பாரு அப்படிங்கிற எல்லாவற்றையுமே துருவி துருவி தேடி தேடி போய் எடுத்து பொன்முடி அவர்களை தப்பிக்கவே விடக்கூடாது அப்படின்னு பெரும் முயற்சியை தொடர்ந்தாரு. அட்லாஸ்ட் அன்றைக்கு போட்ட அந்த விதை தான் இன்றைக்கு பொன்முடிக்கு மூன்றாண்டு சிறை தண்டனையும் கொடுத்திருக்குங்க. அப்புறம் சி வி சண்முகம் அவரை பொறுத்த வரைக்கும் லோக்கல் அரசியல், அந்த பகை, அப்புறம் பொன்முடி அவங்களுடைய ஆட்டிடியூடு உள்ளிட்ட பலவற்றுமே பர்சனலாகவும் பொன்முடிக்கு எதிராக களமாட வைத்தது அப்படிங்கிறாங்க அதிமுக இருக்கக்கூடிய மூத்த மூத்த ரத்தத்தின் ரத்தங்கள். அடுத்த டார்கெட் ஹிட் லிஸ்டில் ஐந்துக்கும் மேற்பட்டோர், கொண்டாட்ட கணக்கு போடும் டெல்லி. ஏற்கனவே அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர் ஆறு மாசத்துக்கு மேலாக புழல் சிறையில அவர் அடைக்கப்பட்டிருக்காருங்க. தற்போது திரு பொன்முடி அவரும் வந்துட்டு அவருக்கும் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அதனால தான் அவருடைய அமைச்சர் பதவியும் நீதிமன்றமே நடவடிக்கை எடுத்திருக்கிறதால பறி போயிருக்கு. அதே நேரத்துல அடுத்தடுத்த விக்கெட்டுகள் விழும் அப்படின்னு அதிமுக எல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. பாஜகவினரும் அதை தான் தெரிவிக்கிறாங்க. முக்கியமாக பார்த்தோம்னா Thiru K K S S R Ramachandran அமைச்சர், அப்புறம் அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு, அப்புறம் சீனியர் அமைச்சரான திரு திண்டுக்கல் ஐ பெரியசாமி, இன்னொரு பக்கம் அமைச்சர் திருமதி கீதா ஜீவன், இப்படி பலரை சுற்றியும் பல்வேறு வழக்குகளும் தலைக்கு மேல தொங்கிக் கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நாடாளுமன்ற உறுப்பினரான திரு ஜெகத் ரட்சகன், அதுக்கப்புறம் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பலருமே வந்துட்டு டெல்லியுடைய டார்கெட் லிஸ்ட்ல இருக்காங்க. இப்ப பொன்முடி அவருக்குமே பார்த்தோம்னா சொத்து குவிப்பு வழக்குல தான் இப்ப அவர் வந்து தண்டனை பெற்று இருக்கிறார். இன்னொரு பக்கம் செம்மண் வழக்கு அவருக்கு வந்துட்டு இன்னும் நிலுவையில இருந்துட்டு இருக்குங்க. இதை மையப்படுத்தி தான் சமீபத்துல கூட அமலாக்கத்துறை அவருடைய வீட்டுல எல்லாம் அதிரடி ரெய்டெல்லாம் நடத்தியிருந்தாங்க. ஸோ அந்த வழக்கையும் வந்துட்டு விரைவுபடுத்த திட்டமிடல்கள் இருக்கு. அதெல்லாம் நடந்ததுன்னா பொன்முடிக்கு இன்னும் பல்வேறு பஞ்சாயத்துகள் ஆகிடுங்க. இதே போல சென்ட்ரல் விசாரணை அமைப்புகள் தமிழ்நாட்டுடைய ஆளுங்கட்சி முக்கிய புள்ளிகள், பெரும்பாலான அமைச்சர்கள் அவங்களுக்கு எதிராக தங்களுடைய ரெய்டு, விசாரணை போன்றவற்றை தீவிரப்படுத்தும் பொழுது ஆளுங்கட்சி, தமிழ்நாட்டு திமுக ஆளுங்கட்சி இருக்கு இல்லையா, அவங்க மக்களவை தேர்தலை சந்திக்கிற நேரம் அவங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியா இருக்கும். இதுக்குள்ளாரியே அவங்க சுழன்று கொண்டு இருக்கிறப்ப தேர்தல் வெற்றி மீது அவங்களால கவனம் செலுத்த முடியாது. ஸோ இது நமக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு சென்ட்ரல் டெல்லி கணக்கிடுதுங்க. அது மட்டும் இல்லாம திமுகவுடைய பொருளாதார பலமாகவும் கள செயற்பாடுகள்ல தீவிரமாக இறங்கி பல்வேறு சக்சஸ்களை கொடுத்தவருமான செந்தில் பாலாஜி அவர்கள் அவரு சிறையில இருக்காரு. இன்னொரு பக்கம் திமுகவுல முக்கியமான ஒரு நடுநிலை வாக்காளர்களுடைய அபரிதமான ஆதரவை பெற்றிருந்த அமைச்சர் திரு பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் சில பல ஆடியோ விவகாரத்தின் மூலமாக அதை I T wing மூலமாக பூதாகரமானது. ஸோ அவருடைய வாய்ஸும் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா டோட்டலாக அடங்கி போயிருக்கு. இன்னொரு பக்கம் பொருளாதார பலமாக இருக்கக்கூடிய திரு ஜெகத் ரட்சகன் அவருக்கும் பல்வேறு நெருக்கடிகள் இருக்கு. அதன் தொடர்ச்சியாக திமுகவுடைய ஐடியாலஜிக்கல் ஒரு பலமாக, ஏன்னா கொள்கை சார்ந்த ஒரு முகமாக, ஒரு அடையாளமாக இருந்தவர் தான் பொன்முடி. ஏன்னா அவரு சித்தாந்த ரீதியாக பலம் கொண்டவர். உயர்கல்வி துறையிலையும் சித்தாந்தங்கள் சார்ந்த பல்வேறு விஷயங்களையும் முன் வச்சாரு. அதே உயர்கல்வி துறையில தான் இன்னொரு பக்கம் ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவரு பொன்முடியுடைய சித்தாந்தங்களுக்கு நேர் எதிரான சித்தாந்தங்களை அவர் முன் வச்சு பேசிட்டு இருந்தாரு. சோ இது வந்து ரெண்டு தரப்புக்கிடையில ஒரு வாராகவே ஓடிக்கொண்டிருந்தது. திமுகவுடைய கொள்கைகளை பரவலாக்கக்கூடிய ஒரு முகமாக இருந்த அமைச்சர் பொன்முடி அவரும் இப்ப இந்த விஷயத்துல லாக் ஆகியிருக்காரு. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ஸ்கெட்ச் போட்டு அவங்க தனித்தனியாக இப்ப சிக்கல்ல இருக்கிறதால திமுகவுடைய, அதாவது ஒரு நான்கு சக்கரங்கள் இருக்குன்னா நான்கு சக்கரங்களையும் பலகீனப்படுத்திட்டா அந்த தேர் வந்து முன்னோக்கி பயணிக்காது. ஸோ அந்த தேரின் ஓட்டத்துக்கு தடை போட்டு தங்களுடைய தேரை எளிதாக முன்னோக்கி கொண்டு போயிடலாம் அப்படிங்கிறது தான் டெல்லியுடைய ஒரு கணக்கா இருக்கு. அதை ஒட்டி தான் தற்போது திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நெருக்கடிகள் எல்லாவற்றையுமே தங்களுக்கான சாதக கணக்காக மாற்றிக்கொள்ளவும் டெல்லி துடிக்கிறாங்க. ஆனாலும் அவர்களுடைய கணக்குகள் பொய்யாக்குவோம், நிச்சயமாக இதெல்லாம் உடைச்சிட்டு வெளியில வருவோம் அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே இது குறித்து தங்களுடைய பார்வைகளையும் பதிவு செய்யறாங்க திமுகவுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்களும் திமுகவில் இருக்கக்கூடிய சில மூத்த மூத்த உடன்பிறப்புகளும். பொன்முடி துறைகள் இனி ராஜகண்ணப்பனுக்கு சவால்களே இனிமேல்தான். பொன்முடி அவர்கள் குற்றவாளி, மூன்றாண்டு சிறை தண்டனை அப்படின்னு தீர்ப்பு வந்திருக்கு இல்லையா? இதை ஒட்டி அவருடைய அமைச்சர் பதவி பறி போகுதுங்க. சோ அவர் வகிச்சிட்டு வந்த உயர்கல்வித்துறை, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் இந்த இலாக்காக்கள் எல்லாமே பிற்படுத்தப்பட்டோர் நலன்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு ராஜகண்ணப்பன் அவருக்கு கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதே நேரத்துல அவர் வசம் இருந்த காதி மற்றும் கிராம தொழில்கள் அந்த துறைகள் வந்து பார்த்தோம்னா கைத்தறித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு காந்தி அவர்களுக்கு கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குங்க. இதற்கு ஆளுநர் வந்துட்டு ஒப்புதலும் கொடுத்திருக்காரு அப்படின்னு தகவல் வந்திருக்கு. இதற்கப்புறம் தான் சவால்களே இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே திரு ராஜகண்ணப்பன் அவர் பொறுத்த வரைக்கும் அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தாரு. சில பல சலசலப்புகள்லாம் வெடிச்சது. அதுக்கப்புறம் தான் அவர்கிட்ட இருந்த போக்குவரத்து துறையை வந்துட்டு திரு எஸ் எஸ் சிவசங்கர் அவருக்கு கொடுத்துட்டாங்க. இவர் வந்துட்டு பிற்படுத்தப்பட்டோர் நலன் துறை அமைச்சராக வந்துட்டு அவருக்கு இந்த துறையும் கொடுத்தாங்க. ஸோ அவருக்கு எதிராக எதிர்கட்சிகள்லாம் வந்துட்டு அவருக்கு கெட்ட பேர் இருக்கு அப்படின்லாம் அந்த நேரத்துல வந்து விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்டவருக்கு தற்போது முக்கியமான ஒரு உயர்கல்வித்துறை கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கடுத்து உயர்கல்வித்துறையில ஆளுநர் திரு ஆர் என் ரவி தரப்பினர் ஏற்கனவே ஆளும் திமுகவுக்கு பல்வேறு குடைச்சல்களை குறிப்பா உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. இந்த ரெண்டு பேருக்கு இடையிலான வார் வந்துட்டு ஊர் உலகத்துக்கே தெரியும். அப்படி முக்கியமான ஒரு துறை தற்போது ராஜகண்ணப்பன் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆளுநர் தரப்புல இருந்து குடைச்சல்கள் தீவிரமாகலாம். அதை சித்தாந்த ரீதியாகவும் எதிர்கொள்ற அளவுக்கு ராஜகண்ணப்பன் அவர்கள் தன்னை வந்து இன்னும் வலிமையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இது ஒரு எதிர்பார்ப்பு திமுகவிலேயே இருக்குங்க. மூன்றாவதாக மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவங்களுக்கு தொடர்ந்து துறைகள் வந்துட்டு கூடுதலாக ஒதுக்கப்படுது, முன்னுரிமை வழங்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விமர்சனங்களும் திமுகக்குள்ளார முணுமுணுப்புகளும் இருந்த வண்ணம் இருக்கு. நான்காவதாக பொன்முடி அமைச்சராக இருந்ததால அவருடைய உடையார் சமூகத்துடைய பிரதிநிதித்துவம் அமைச்சரவையில இருந்தது. தற்போது அவர்கிட்ட இருந்து அந்த இலாக்கா பறிச்சிட்டதால உடையார் சமூகத்துடைய பிரதிநிதித்துவம் மிஸ் ஆகிறது அப்படிங்கிற குரல்களும் அச்சமூக அமைப்புகள்கிட்ட இருந்தும் வெளிப்பட்டு கொண்டிருக்குங்க. சோ இப்படி பல்வேறு சவால்கள் சுற்றி சுற்றி இருக்கு. இதை எப்படி சமாளிக்க போகிறது ஆளும் திமுக அப்படிங்கிறது ஒரு கேள்வியாகவும் இருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. லஞ்சம் வாங்குவதும் லஞ்சம் கொடுப்பதும் மிகப்பெரிய குற்றம். உயர்கல்வியில ஒரு முக்கியமான பாடமாக பொன்மொழியாகவே இது இருக்கு. அப்படி சொல்லிக் கொடுத்த ஒரு பேராசிரியருக்கு தான் தற்போது மூன்றாண்டு சிறை தண்டனையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது பழிவாங்கும் ஒரு நடவடிக்கை பொய்யாக இருக்கு, இதை நாங்கள் சட்ட ரீதியாக வெற்றி கொள்வோம் அப்படின்னு அவர் சார்பானவர்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அவர் செய்த தவறுக்கு தற்போது தண்டனை பெற்றிருக்கிறார் அப்படின்னு அவருக்கு எதிரானவர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல மிகப்பெரிய அறிஞரான தாமஸ் ஜெஃபர்சன் அவர் சொன்ன ஒரு கோட் தாங்க நினைவுக்கு வருது. நேர்மை என்பது ஞான புத்தகத்தில் முதல் அத்தியாயம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.
Dive into joy at V G P Marine Kingdom's Holiday Splash. Join the festivities from December twenty-second to January first with five daily shows between eleven A M and five P M. Scuba Santa and our delightful mermaids can't wait to share the holiday cheer with you. Make a splash and create merry memories.